என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமியினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உனக்கு தர வந்திருப்பது சாதாரண வாக்கு அல்ல. என் குழந்தையே, இன்று என் வாக்கினை நீ கேட்கின்ற மறுநொடியே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகும். நான் கொடுக்கின்ற உன் வாழ்க்கையை நீ பெறாமல் சென்று விடாதே. நல்ல நாளில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியினை உன் கைகளில் ஒப்படைக்கும் நேரம். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை நீ தவிர்த்து விடாதே. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு சாதகமாக மாறி இருக்கின்றது. நீ வேண்டுமானால் எதையும் உணராமல் இருக்கலாம். ஆனால் ஒரு தாயானவள் என்னால் உணர முடியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, என்னென்ன திருப்பங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றது என்பதனை. சட்டென்று ஒரு நொடியில் நான் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டேனா என்று கேட்டால் இல்லை. என் குழந்தையின் எத்தனையோ பிரார்த்தனைகளுக்கு மத்தியில், என் குழந்தையின் எத்தனையோ இடர்களுக்கு மத்தியில் நான் வந்திருக்கின்றேன். நீ என் முன்னால் நின்று வேண்டும் பொழுதெல்லாம் உனக்கென யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பினாய். ஆனால் அந்த நொடியிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நான் உனக்கு நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கு வந்துவிட்டது. அதனால்தான் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்திவிட மீண்டும் மீண்டும் உன்னையே தேடி தேடி வந்து கொண்டிருந்தேன். நான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்குள் மிகுதியான பக்குவம் வந்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாதே. உன்னை இந்த வாழ்க்கை நிச்சயமாக பக்குவப்படுத்த போகிறது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். என் பிள்ளையே, ஒரு சில குழந்தைகளின் மனது இப்பொழுது சரியாக இல்லை. மிகுந்த கனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு மிகவும் வேண்டியவர்கள், அதாவது நம் வாழ்க்கையில் இவர்கள்தான் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களினுடைய வார்த்தைகளானது என் பிள்ளையின் மனதை துளைத்தெடுத்திருக்கிறது. என் பிள்ளையினால் இவர்கள் பேசிய வார்த்தையிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. ஏனென்றால் இது போன்ற ஒரு விஷயத்தை நாம் இவர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கவில்லையே, இது போன்ற ஒரு விஷயம் நாம் இவர்கள் செய்வார்கள் என்று நினைக்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய்.
உன்னோடு எதையுமே செய்திட உன் தாயானவள் நான் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் மனது இத்தனை கனத்தோடு இருந்து கொண்டிருந்தால் அதை பார்க்கும் பொழுது உன் அம்மா எனக்கு வருத்தம் வரத்தானே செய்யும். பஞ்சமியில் நான் சந்தோஷமாக உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் உன்னுடைய கஷ்டங்களும் நீ அனுபவிக்கின்ற சோதனைகளும் இந்த தாயானவள் என்னை உன் அருகில் மிகுந்த கவலையோடு வரச் செய்திருக்கிறது. நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். உன்னை பேசியவர்களும் உன் மனதை காயப்படுத்தியவர்களும் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியதற்காக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக வருத்தப்படுவார்கள். இவர்கள் உனக்குள் வைராக்கியத்தை விதைக்கிறார்கள். இவர்கள் உனக்குள் இந்த வாழ்க்கையை பற்றிய நல்ல சிந்தனைகளை கொடுக்கிறார்கள். தீய விஷயங்களை உனக்கு செய்து உனக்குள் நல்ல சிந்தனைகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளுக்கும் இவர்களும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ துவண்டு போய்தான் இருந்தாய். வாழ்க்கையில் எந்த பிடித்தமும் இல்லாமல் எதையும் செய்ய துணியாமல் அமைதியாகத்தான் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னாலும் செய்ய முடியும். உன்னாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் முன்னேற்றத்தை அடைய முடியும். இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கையில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ இவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகளை கடந்து கடந்து வாழ்க்கையின் பக்குவத்தை அடைய தொடங்கிவிட்டாய். வாழ்க்கையில் துன்பங்கள் நிச்சயமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வேதனைகள் நிச்சயமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான பக்குவத்தை தந்துவிட வேண்டும். சரியான நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். தெளிவில்லாத விஷயங்களை இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் செய்ய துணியாதே. மனத்தெளிவோடு நீ எப்பொழுதும் இருக்க பழகு. உன் மனதில் தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நிற்க பழகு. உனக்கு நிச்சயமாக எப்பொழுதும் நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிவிடத்தான் போகிறாய். இந்த தாயின் அன்போடு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கிவிட்டாயானால் நிச்சயமாக இன்று இரவு உன் இல்லத்தில் நான் இருப்பேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை தருகிறது. ஒவ்வொரு விதமான திருப்பங்களை தந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரம் நான் இருக்கிறேன் என்பதும் உன் மனதிற்குள் பெரித புரிதலை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. பெரிய பெரிய அளவில் உனக்கு வெற்றிகள் காத்து கொண்டிருக்கின்றது. நீ தொலைத்தது எல்லாம் போதும் என்றும் இனி இந்த வாழ்க்கை தருவது எல்லாமும் உனக்குள் இருக்கின்ற ஏக்கங்களை தீர்ப்பதற்கான விஷயங்களாகத்தான் இருக்கும். நீ ஏக்கப்பட்டு தவித்ததும் இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று சொல்லி நீ தொலைத்ததும் போதும். என் குழந்தையே, தன்னுடைய சுயநலத்திற்காக இங்கு ஒரு சிலர் உன்னை பயன்படுத்த நினைக்கிறார்கள். அவர்களுக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் நீ அவர்களோடு சேரக்கூடாது. அவர்களுக்கு ஒருவரின் மீது விருப்பம் இல்லை என்றால் நீயும் அவர்களின் அருகில் செல்லக்கூடாது. ஆனால் நீ அவர்களோடு வெறுப்பினை சம்பாதித்து வைத்த பிறகு அவர்கள் அவர்களோடு நல்லபடியாக பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டால் அதனை சரியாக அவர்கள் செய்து விடுவார்கள். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை உருவாக்கி தரும். என் குழந்தையே, எதுவானாலும் சரி, இந்த வாழ்க்கையை நாம் நினைத்தது போல நம்மால் மாற்ற முடியவில்லை என்று நீ ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கை நமக்கானதாக மாற வேண்டும் என்று மற்றவர்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய முயற்சிகளினால் நீ இந்த வாழ்க்கையின் வெற்றியை தொடப்போக வேண்டும். உன்னுடைய முயற்சியினால் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நிகழ்ந்தது என்று எண்ணி நீ வருந்துவதை விட உனக்கு நடந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியான புரிதலில் எடுத்துக்கொண்டால் அது போதும். மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்துவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வந்துவிடும். என்ன நடந்தது என்று எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்படாதே. என்ன நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த வராகியினுடைய அன்பினாலும் வராகியினுடைய நல்ல எண்ணங்களாலும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நீ என்னிடத்தில் என்ன கேட்டிருந்தாய், ஏது கேட்டிருந்தாய் என்பதனை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள பழகிவிட்டால் அது போதும். நீ சரியான புரிதல்களோடு இருந்து விட்டால் அது போதும். உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். என்னவென்று நான் சொல்கின்ற இந்த நேரம் நீ மனநிறைவோடு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு எந்த ஒரு விஷயத்தையுமே நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருந்தாயோ அவை எல்லாவற்றையுமே நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். மனது தெளிவான எண்ணங்களையும் தெளிவான சிந்தனைகளையும் எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான விஷயங்களையும் உனக்கான திருப்பங்களையும் நிச்சயமாக ஒரு சேர உன்னிடத்தில் கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். நிறைவேறாத பல ஆசைகளோடு உனக்கு இந்த வாழ்க்கை எத்தனையோ துன்பங்களை கொடுத்திருந்தாலும் நான் உன் தாயானவள் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு அத்தனை இடர்களையும் களைந்து உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நாமாக இந்த வாழ்க்கையின் அத்தனையையும் உணர்ந்திட சரியாக துணிந்து நிற்க வேண்டும். நாமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை என்றும் என்றென்றும் பெறுவதற்கு தயாராக நிற்க வேண்டும். தெய்வத்தின் துணை இருந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் பெரிதளவில் பாதிப்பிற்கு உள்ளாக்காமல் நீ ஆசைப்பட்டது போல உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாலே அது போதும். நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்ல வழியில் உனக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நிறைவேறாத பல ஆசைகள் உனக்குள் இருந்திருக்கின்றது. அந்த இடத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ தொலைத்து விடாமல் உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களில் நமக்கான ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் உன்னை தேடி அத்தனையும் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துவதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நீ உறுதியாக தெரிந்து கொள்ள பழகு. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உணர்ந்து விட்டால் இனி நடப்பது எல்லாமும் நிச்சயமாக உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. யாரையெல்லாம் நம்பினோமோ அவர்கள் எல்லாம் நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனை விஷயங்களையும் தொலைத்து நின்றோம். இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நாம் விட்டு விலகி நின்றோம். இப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாம் நல்லபடியாக வாழ வேண்டும். சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் சரியாக நாம் ஏற்றுக்கொண்டால் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு செய்து கொடுத்திடுவேன். தெரியாமல் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டோம் என்று எண்ணுகின்ற ஒவ்வொன்றையும் நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். எதிர்பார்த்திடாத அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு சந்தோஷப்படுத்தியே தீரும். எந்த நிலையில் நாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்தோமோ அந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு பேரதிசயத்தையும் நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசை கொண்டேனோ அதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் நீ தெளிவான மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனிமேலும் எதையும் தொலைத்து விடாதே. இனிமேலும் எந்த ஒரு மாற்றங்களையும் நீ பெறாமல் சென்று விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வராகியினுடைய அன்பினாலும் இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற நல்ல மாற்றங்களினாலும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். யாரெல்லாம் உன்னை கண்ணீர் சிந்தி பார்க்க வைக்க வேண்டும், நீ சிந்திய கண்ணீர் துளிகளைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு என்றும் உனக்கு உறுதுணையாக உன் தாயானவள் நான் இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருகின்ற வெற்றிக்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள். இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உணர்ந்திட நீ எப்பொழுதும் உன்னை நிறைவாக வைத்திரு. வருகின்ற விஷயங்கள் கூட என்னவென்று புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு எப்பொழுதும் கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்காதே. உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையின் அத்தனை திருப்பங்களும் உன்னை வந்து சூழும் பொழுது நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். பஞ்சமியின் விடியல் உனக்கானது. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.